ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பேர் ஆத்துல நீங்கள் கொலு வச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லபடியாக முடிய போகிறது கொலு. அதாவது கொலு கடைசி நாள்னு சொல்லப்படாது, நிவர்த்தி அடையிறதுன்னு சொல்லணும். கடைசிங்கிற வார்த்தையை நம்ம எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணாமலே இருங்கோ நீங்கள். ஏன்னா நிவர்த்தி அடையும் நாள் அப்படிங்கிற மாதிரி. அதாவது சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சரஸ்வதி ஃபோட்டோ கொலு வைக்கலைன்னா சரஸ்வதி ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சாமி ரூம்லேயே கீழே வச்சு ஒரு மணக்கட்டையை வச்சு அதில் அழகாக கோலம் போட்டு சரஸ்வதிக்கு அழகாக பொட்டு இதெல்லாமே வச்சு அதுக்கப்புறம் பூ புஷ்பம் அது எல்லாத்தையுமே அழகாக வச்சுட்டு கார்த்தால நீங்கள் அந்த புக்ஸோ இல்லை வேறு என்ன பேனா பென்சில் ஐடி கார்டு என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அழகாக வச்சுட்டு சரஸ்வதி ஃபோட்டோ வச்சு அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்த்தால முடிஞ்சால் நீங்கள் சக்கரை பொங்கலோ இல்லை பாயசமோ வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் என்னெல்லாம் இருக்கும், கொய்யாப்பழம் அது விளாம்பழம் அது எல்லாமே எப்பா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு அது எல்லாமே வச்சு நீங்கள் அது நைவேத்தியமெல்லாம் பண்ணிடுங்கோ கார்த்தால. சாயங்காலம் சுண்டல் பண்ண முடிஞ்சவா, அதாவது கொலு வச்சவாளுக்கு என்ன அப்படின்னாக்கா கொலு வச்சவாளுக்கு சரஸ்வதி சிலை பொம்மை இருக்கும். பொம்மைனே சொல்லப்படாது, இந்த 10 நாளைக்கு அந்த எல்லா சிலைகளுக்கும் உயிர் இருக்கும் அப்படின்னே சொல்லுவா. ஸோ அந்த சிலையை எடுத்து கீழே வச்சு அதுக்கு ஒரு சில பேர்லாம் ரொம்ப அழகாக உங்களுக்கு இதெல்லாம் பண்ணுவா, அலங்காரம் எல்லாம் பண்ணுவா. அதுக்கு அழகாக அலங்காரம் எல்லாம் பண்ணி தோடு செயின் அது எல்லாமே போடுவா. அந்த மாதிரி எல்லாமே போட்டு அது புடவையெல்லாம் கட்டி ஒரு சில பேர் எல்லாம் பண்ணுவா. பண்ண முடிஞ்சவாளுக்காக தான் நான் சொல்கிறேன் இப்போது. அது புக்ஸு எப்பவும் போல் நோட் புக்ஸு, பேனா, பென்சில், ஐடி கார்டு என்ன உண்டோ அது எல்லாமே அழகாக எடுத்து ரெண்டு பக்கமும் அழகாக விளக்கேற்றி நடுவில் அந்த சரஸ்வதி அம்மனை மணக்கட்டையை வச்சு அந்த மணக்கட்டைக்கு கோலமெல்லாம் போட்டு அதில் அழகாக ஒரு ரவிக்கை சிட்டியோ இல்லை ஒரு அழகான ஒரு துணியோ அழகாக பரப்பி அதில் அந்த அம்மனை அழகாக உட்கார வச்சு அவளுக்கு அழகாக இதெல்லாம் அலங்காரமெல்லாம் பண்ணி கார்த்தால வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணிடுங்கோ. சாயங்காலம் முடிஞ்சால் கார்த்தாலேயே பாயசமோ இல்லை சக்கரை பொங்கலோ வச்சு நைவேத்தியம் பண்ணிடுங்கோ. சாயங்காலம் வெள்ளை காராமணி சுண்டல் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்துட்டு வெல்லம் போட்டு பண்ணணும் அப்படிம்பா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணி எல்லாருக்கும் ஆற்றுக்கு வரவா எல்லாருக்கும் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்து அந்த சுண்டலை விநியோகம் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாளன்னைக்கு என்ன அப்படின்னாக்கா நாளன்னைக்கு தான் உங்களுக்கு நிவர்த்தி ஆறுது அப்படிம்பா இல்லையா? ஸோ நாளைக்கு முடிஞ்சால் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நோட் புக்ஸு இல்லை பேனா பென்சில் அது எல்லாமே வாங்கி முடிஞ்சவா கொஞ்சம் சின்ன குழந்தைகள்லாம் இருக்கு பற்றி பக்கம் பக்கத்தில் சின்ன சின்ன குட்டிகள் இருக்குது பற்றியெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு வச்சு கொடுங்க. அப்படி இல்லையா கொஞ்சம் கஷ்டப்படுற குழந்தைகளெல்லாம் இந்த இடத்துல இருக்கா, எனக்கு நன்னா தெரியும், அவளுக்கெல்லாம் கொஞ்சம் பணங்காசு இல்லை, புக்ஸ் எல்லாம் வாங்க கஷ்டப்படுறா அப்படின்னா அந்த இடத்துல போய் அவளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நாளைக்கு பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாள். பண்ணின பாவமெல்லாம் குறையும். ஏன்னா படிப்புக்கு உதவினா அது ஒரு தனி ஒரு இதுதான் சிறப்பு அதுக்கு. ஸோ அதை முடிஞ்சால் நாளைக்கு நீங்கள் பண்ணுங்கோ.
நாளான்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இப்போவே சொல்லிடுறேன். நாளான்னைக்கு தான் அம்மன் வந்து சாந்தமடையறா அப்படின்னு சொல்லுவா. அந்த வதம் பண்ணி அவனை மகிஷனை வதம் பண்ணி அவ சாந்தமடையறா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால நாளன்னைக்கு நீர் மோர் பானகம், மகிஷாசுர மர்தினியுடைய சிலை இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சு அவளுக்கு அழகாக புஷ்பத்திலேயே அழகாக அவளுக்கு மனமுள்ள புஷ்பங்களை வச்சு அவளுக்கு அலங்காரம் பண்ணுங்கோ. ஏன்னா அப்படி பண்ணினேன்னா அவளுடைய அந்த அந்த மனம் நல்ல மனம் வரும்பொழுது அவளுக்கு ரொம்ப ஒரு சாந்த தன்மை அவளுக்கு உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். ஸோ அதை மனமுள்ள மலர்களை எல்லாம் அவளுக்கு எடுத்து வச்சு முடிஞ்சால் குங்கும அர்ச்சனை பண்ணுங்கோ. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பானகம், நீர்மோர் அது நல்லா அழகாக அதையெல்லாம் பொரிச்சு கொட்டி எல்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா நீர்மோரில், அது எல்லாம் பண்ணி அழகாக அது அவளுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு விநியோகம் எல்லாருக்குமே நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாளான்னைக்கு, அதாவது இது அன்னைக்கு, இது விஜயதசமி அன்னைக்கு ஒரு ரெண்டு பொம்மைகளை படுக்க வைக்கணும்பா. அதாவது ஆண் பொம்மை பெண் பொம்மைன்னு ரெண்டு இருக்கும் பார்த்தாலும் அந்த மாதிரி ரெண்டு பொம்மைகள், ரெண்டு சிவன் பார்வதி, இல்லை ரெண்டு பொம்மைகள் ஏதோ ரெண்டு ஆணும் பெண்ணும் இருக்கா மாதிரி, இல்லை இது பெருமாள் இது பாலாஜியும் பத்மாவதியும் இருக்கா மாதிரி, அந்த மாதிரி ரெண்டு பொம்மைகளை படுக்க வைக்கணும். கிழக்கு மேற்கா படுக்க வைக்கணும். அந்த மாதிரி படுக்க வச்சுட்டு அடுத்த நாள் கலசம் வச்சுன்னு இருக்கிறவாளுக்கு தண்ணியில் நீங்கள் கலசம் வச்சேன்னா அந்த வெள்ளத்தை எடுத்து நீங்கள் எல்லா இடத்துலையும் ஆற்றுல தெளிச்சுட்டு அப்புறமா துளசிக்கோ இல்லை மரத்துலேயோ ஊற்றிருங்கோ. உங்கள் ஆற்றுல பக்கத்தில் இருக்கிற மரத்துலேயோ நீங்கள் ஊற்றிருங்கோ. அப்படி இல்லை நான் வந்துட்டு அரிசி எல்லாம் போட்டு எலுமிச்சம்பழமெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா, எலுமிச்சம்பழம் இருந்ததுன்னா அதை உங்கள் ஆற்று சாமி குப்பையிலேயே நீங்கள் போட்டுடலாம். பட் அரிசியை வந்துட்டு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து சக்கரை பொங்கல் மாதிரி உண்டாக்கி நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாரும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஸோ கொலு வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்னா விஜயதசமி கழிஞ்சிட்டு அன்றைக்கே நீங்கள் எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த நாளைக்கு, ஏன்னா வெள்ளிக்கிழமையாட்டு எடுத்து வைக்காதீங்க. வெள்ளிக்கிழமை வந்துட்டு எல்லாத்தையும் ஒழித்து எடுத்து வைக்கிறது நல்லது கிடையாது. சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை மாமி எனக்கு இன்னும் 2 நாளைக்கு அம்மனுக்கு அலங்க நைவேத்தியம் எல்லாம் பண்ணணும், ஆனால் வெறுண பொம்மை இது வைக்கப்படாது, நவராத்திரி பொம்மைகளை வெறுண வைக்கப்படாது. நீங்கள் ஆற்றுல அது இருந்ததுன்னா நைவேத்தியம் பண்ணியே ஆகணும். ஸோ ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே எடுத்து வச்சுருங்கோ.